அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி அதுமா பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் போயிருந்தேன். பக்கத்துலனா ரொம்பலாம் இல்லைங்க, நம்ம ஆப்போசிட் வீட்டில் அவங்க மருமகளுக்கு வந்து நலுங்கு வச்சுருந்தாங்க. நாத்தனார் வீட்டு வரிசை நான் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு போடுவாங்க. மறுநாள் வந்து வளைகாப்பு, அதனால் வந்து கூப்பிட்ருந்தாங்க. போயிட்டு அங்கேயே சா எல்லா வேலையும் முடிச்சு சாப்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு ஃபினிஷ் ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் கொழுக்கட்டை சமையல் எல்லாமே வந்து மாமியார் தான் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒன் தேர்ட்டி போல் தான் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டு முடித்து எழுந்திரிக்கவே வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு. எல்லாத்தையும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து சர்க்கஸுக்கு போயிருந்தோம். இதான் ஃபர்ஸ்ட் டைமுங்க நான் சர்க்கஸ்ன்னு பார்க்குறது. சின்ன வயசில் நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அனிமல்ஸ்லாம் வச்சு சர்க்கஸ் காட்டுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒன் டைம் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நான் பார்த்தது இல்லை. டிவிலெல்லாம் பார்த்துருக்கோம், யூடியூப்லலாம் பார்த்துருக்கேன். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நான் நேரில் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.